அன்புள்ள மாணவர்களே, போன காணொலியில் நாம் வரிசை மாற்றங்களுடைய பண்புகளை நிரூபித்தோம். சில பண்புகளை நம்ம வரவழைச்சோம். NPR, அந்த NPRஐ பயன்படுத்தி சில பண்புகள், அந்த பண்புகளை பயன்படுத்தி இப்போ சில கணக்குகள், பயிற்சியில் இருக்கிற கணக்குகளை தீர்வு செய்ய போகிறோம். வரிசை மாற்றங்களின் பண்புகளை பயன்படுத்தி பயிற்சியில் உள்ள கணக்குகளை தீர்வு செய்தல். அதில் ஒரு முதல் கணக்கு பார்த்தீங்கன்னா n minus 1 P3, n minus 1 P3 is to n P4 equal to 1 is to 10 எனில் n மதிப்பு காண்க. இதுதான் அந்த கணக்கு. உங்களுக்கு தெரியும் NPRனா மதிப்பு எப்படி எழுதுவோம்? N factorial by n minus r factorial. N எப்பயுமே r விட பெருசாக இருக்கும், n 1ஐ விட பெருசாக இருக்கும் அல்லது 1க்கு ஈக்குவலாக இருக்கும். இது NPR உடைய சூத்திரம், n factorial by n minus r factorial. அதே போல் இது இந்த மாதிரி ஒரு ரேஷியோ இருந்தாவே உங்களுக்கு தெரியும், A is to B equal to C is to D. இப்படி இருந்தால் மைய உறுப்புகளையும் கோடி உறுப்புகளையும் பெருக்கணும். AD equal to BC அப்படி சொல்லுவோம். AD equal to BC, இதை ரெண்டையும் பெருக்கணும். மையத்தில் இருக்கிறது கோடிகளில் பெருக்கும், கோடி உறுப்புகளையும் பெருக்குவோன்றது விகிதத்தினுடைய வரையறை. அதுபோல் பார்த்தீங்கன்னா 1 into NP4 equal to 10 into n minus 1 P3. இந்த கடைசி இருக்கிற ரெண்டையும் பெருக்கணும். NP4 1 பெருக்கும்போது அது NP4 தான். அதனுடைய மதிப்பு n factorial by n minus 4 factorial ஆயிடும். இன்ட்டு 1 போடுறதால எதுவும் மாறாது. NP4 n factorial by n minus 4 factorial. இங்கே 10 இன்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா n minus 1 factorial by n minus 1 minus 3 factorial, n minus 1 minus r, n minus 1 minus 3 factorial சொல்லுவோம் இந்த ரூல் படி. அப்போ n factorial by n minus r factorial equal to 10 into n minus 1 factorial by இது n minus 1 minus 3 minus 1 minus 3 சேர்ந்து n minus 4 ஆகிடும். இப்போ பாருங்க, காமன் டினாமினேட்டர் ஆயிடுச்சு. ரெண்டு பக்கமும் பகுதியில் Same number இருக்கு, n minus 4 factorial இருக்குது. ஸோ அதை நாம் கேன்சல் பண்ணலாம் ரெண்டு பக்கமுமே. அப்போ என்ன வந்துடும்னா n factorial equal to 10 into n minus 1 factorial அப்படின்னு வரும். இப்போ இதை கீழே கொண்டு வந்துடலாம். ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற n minus 1 வலது பக்கம் இருக்கிறது இடது பக்கம் வந்தால் டினாமினேட்டருக்கு வந்துடும். பகுதி n factorial by n minus 1 factorial equal to 10 வந்துடும். N factorial n minus 1 factorial வந்துட்டா மீதி இருக்கிறது n மட்டும்தான். N என்றது n into n minus 1 factorial. அந்த n factorial நம்ம எப்படி எழுதலாம்னா n into n minus 1 factorial எழுதலாம். கீழே ஒரு n minus 1 factorial இருக்குது, இது ஈக்குவல் டு 10 இருக்கு. n minus 1 factorial n வரைக்கும் அடிச்சுட்டா n மட்டும் தான் மீறும். அதுதான் இங்கே சொல்கிறேன். அப்போ n equal to 10. So n மதிப்பு 10ன்னு கண்டுபிடிச்சிடலாம். இது n factorial by n minus 1 factorial n தான் மீறும். 8 factorial by 7 factorial 8 சொல்கிற மாதிரி. 8 factorial by 7 factorial சொன்னால் ஆன்சர் வந்து 8 மட்டும்தான் இருக்கும். அது போல தான் n factorial by n minus 1 factorial n தான், n equal to 10 answer. அவ்வளோதான் இந்த கணக்கு. இதே போல் அடுத்த கணக்கு பார்ப்போம். ஓகே, இப்போ அடுத்த சம், அடுத்த ப்ராப்ளம் வந்து பார்த்தீங்கன்னா n plus 2 p n plus 2 p4 equal to n plus 2 p4 equal to 42 into np2, 42 into np2 எனில் n மதிப்பு காண்க. எனில் n மதிப்பு காண்க. இது அடுத்த சம், அடுத்த ப்ராப்ளம். இப்போ பாருங்க, இது அப்படியே நம்ம ரெண்டு பக்கமும் ஃபார்முலா NPR formula apply பண்ணுவோம். n plus 2 p4 அப்படின்னா n plus 2 factorial by n plus 2 minus 4 factorial, right hand left hand side. Right hand side 42 into n factorial by n minus 2 factorial, n factorial by n minus r factorial formula n minus 2 factorial வரும். ஓகேயா? இப்போ n plus 2 minus 4னா இது n minus 2. இங்கே numerator n plus 2 whole square, n plus 2 factorial தான் தொகுதி. பகுதியில் பாருங்க, 2 minus 4 வந்து minus 2 ஆயிடும். அப்போ n minus 2 factorial plus 2 minus 4 வந்து minus 2 equal to 42 into n factorial by n minus 2 factorial. N minus 2 factorial ரெண்டு பக்கமும் பொதுவாக இருக்குது பகுதியில். ஸோ ரெண்டு பக்கமுமே n minus 2 factorial காமனாக இருக்கிறதால அதை நாம் ரெண்டு பக்கமும் எலிமினேட் பண்ணிடலாம். அப்போ n plus 2 factorial அந்த n factorial கீழே வந்துடும். ஈக்குவல் டு 42 தான். இந்த n factorial left hand side வரும்போது, இடது பக்கம் வரும்போது டினாமினேட்டருக்கு வந்துடுது, தொகுதி பகுதிக்கு வந்துடுது. இப்போ மேலே n plus 2 factorial by n factorial equal to 42. இப்போ இது n plus 2 factorial n factorial divide பண்ணும்போது n plus 2 factorial n plus 2 into 1 குறைச்சி n plus 1 into n factorial by n factorial equal to 42ன்னு சொல்லலாம். n plus 2 factorial ரெண்டு டேர்ம் எழுதிட்டு மூணாவது டேர்ம் n factorial ஆகிடும். n plus 2 into 1 போய் n plus 1, அடுத்து n into n minus 1 போகும்போது அது n factorial சொல்லிடலாம். Numerator and denominator n factorial cancel ஆகிடுச்சுன்னா n plus 2 into n plus 1 equal to 42. இப்போ மறுபடியும் இந்த n plus 2 into n plus 1 equal to 7 6 are 42 இல்லையா, 7 6 42. இப்போ இது n plus 2 வந்து 7க்கு சமம், n plus 1 வந்து 6க்கு சமம் ஈக்குவேட் பண்ணும்போது. இப்போ இதுலேருந்து 2 minus 7 2 அங்கே போச்சுன்னா 7 minus 2 5, இங்கேயும் 1 அங்கே போச்சுன்னா 6 minus 1 5. எதை ஈக்குவேட் பண்ணாலும் n வந்து 5 தான் வரும் ஆன்சர். ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு n மதிப்பு என்னென்னா 5. எதை ஈக்குவேட் பண்ணால் ரெண்டில் எந்த டைம் ஈக்குவேட் பண்ணாலும் n சேமாக தான் வரும். n equal to 5 வந்துடும். இது இவ்வளோதான் இந்த கணக்கு. இப்போ அடுத்த கணக்கு பார்ப்போம். Okay, npr minus 1 equal to 2 into 6pr அப்படின்னா r மதிப்பு காண்க. இப்போ ரைட் ஹேண்ட் சைடு பாருங்க, 10 factorial by 10 minus r minus 1 factorial. இது பாருங்க, 10pr minus 1 நம்ம எழுதும்போது 10 factorial by 10 minus r minus 1 factorial, அந்த ரூல் படி equal to 2 into 6pr வந்து 6 factorial by 6 minus r factorial. இப்போ இது 10 factorial பகுதி தொகுதியில் பகுதி பாருங்க, 10 minus r minus of minus plus 1 ஆகிடும். இந்த பார் எடுக்கும்போது இந்த மைனஸ் இந்த மைனஸ் ப்ளஸ் 1 ஆகிடும். அப்போ 10 minus r plus 1 11 minus r factorial ஆகிடும். இங்கே 2 into 6 factorial by 6 minus r factorial இருக்குது இங்கே பகுதியில். இப்போ இது வந்து 10 factorial by 10 minus plus 1 11 minus r factorial equal to 2 into 6 factorial by 6 minus r factorial. இப்போ கிராஸ் பண்ணுங்க, இது அங்கே போயிட்டோம், அந்த 6 factorial by 2 கீழே வந்துட்டோம். ஆல்ரெடி 10 factorial இருக்குது. இங்கே 2 into அந்த ரைட் சைடில் இருக்க தொகுதி வந்து இங்கே லெஃப்ட் சைடு வரும்போது பகுதியாக மாறிடும், கீழே வந்துடும். 2 into 6 factorial அப்படியே டினாமினேட்டர் வந்துடும். ஈக்குவல் டு இந்த 11 factorial லெஃப்டில் இருக்கிற பகுதி ரைட் போகும்போது தொகுதியாக மாறிடும்.
11 minus r factorial numerator போயிடும், கீழே வந்து 6 மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல் இருக்கும். இப்போ இந்த 11 மைனஸ் ஆர் இருக்கு பார்த்தீங்களா, அதை இப்படி எழுதிக்கலாம். 11 minus r factorial by 6 minus r factorial. அதை லெஃப்டில் கொண்டு வந்துட்டு இதை அங்கே எழுதும்போது 10 ஃபேக்டோரியலை 10 into 9 into 8 into 7 into 6 factorial by 2 into 6 factorial. இந்த 10 வந்து 10 8 9 8 7 போட்டு ரிமைனிங் 6 ஃபேக்டோரியல் கொண்டு வந்துருங்க. 6 ஃபேக்டோரியல் நியூமரேட்டர் டினாமினேட்டர் கேன்சல் ஆகிடும். இப்போ 11 மைனஸ் ஆர் ஃபேக்டோரியலில் எழுதும்போது 11 மைனஸ் ஆர், அடுத்த டேர்ம் 10 மைனஸ் ஆர், அடுத்த டேர்ம் 9 மைனஸ் ஆர், அடுத்த டேர்ம் 8 மைனஸ் ஆர், அடுத்த டேர்ம் 7 மைனஸ் ஆர், அடுத்த டேர்ம் 6 மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல் போட்டிருக்கோம் ஃபுல்லாக. இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு டினாமினேட்டரில் ஒரு 6 மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல் இருக்குது. இப்போ ரைட் சைடில் பாருங்கள், இந்த 2 கூட கட் பண்ணிடுங்க. 1 2 5 2 சார். அப்போ 9 into 8 into 7 into 5 வந்துடும். ரைட் ஹேண்ட் சைடு வந்து 9 into 8 into 7 into 9 into 8 into 7 into 5. இது ரைட் ஹேண்ட் சைடு. இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடு வந்து அந்த என்டையர் எக்ஸ்பிரஷன் 11 மைனஸ் ஆர் வந்து குறைச்சி ஒவ்வொன்றா குறைச்சி 6 factorial 6 minus r factorial கொண்டு போயிடலாம். 11 minus r, 10 minus r, ஒன்று போனால் 9 மைனஸ் ஆர், ஒன்று குறைச்சி 8 minus r, 7 minus r, the remaining 6 minus r factorial. கீழே ஒரு 6 மைனஸ் ஆர் ஃபேக்டோரியல் இருக்கிறதால ப்ரோட்டா கேன்சல் பண்ணிட்டா you get 11 minus r, 10 minus r, 8 9 9 minus r, 8 minus r, 7 minus r equal to இங்கே இந்த 9 வந்து 3 into 3 போட்டுருங்க, 8 வந்து 2 into 4 போட்டுருங்க, இன்ட்டு 7 into 5 ஓகேயா, இன்ட்டு 5. இப்போ இந்த 3 into 2 6 ஆக்கிடுங்க, 7 into 6, இந்த 7 into 6 into 5 into 4 into 3. 1 2 3 4 5 times இருக்குது. இந்த பக்கம் 1 2 3 4 5 times இருக்குது. என்னென்ன 11 minus r, 10 minus r, 9 minus r, 8 minus r, 7 minus r.
இந்த 5 டேர்ம்ஸ் லெஃப்ட்லேயும் அங்கே 7 டேர்ம்ஸும் 5 டேர்ம்ஸ் 7 6 5 4 3 5 டேர்ம்ஸ் இருக்குது. இப்போ each and every term should be equated. ரெண்டு பக்கமும் இருக்கிற டேர்ம்ஸை ஈக்குவேட் பண்ணலாம். 11 minus r equal to 7ன்னா r அங்கே போயிடும், 7 இங்கே வந்து 11 minus 7 வந்து 4 ஆகிடும், r வந்து 4. எந்த டேர்ம்னா ஈக்குவேட் பண்ணலாம். இங்கே பாருங்க, 7 minus r equal to 3 அப்படின்னா r அங்கே போயிடும், 3 இங்கே வந்து 7 minus 3 ஆகும். அப்போ 7 minus 3 வந்து 4, r வந்து 4. எந்த டேர்ம் வேணால் நீங்கள் ஈக்குவேட் பண்ணலாம். 10 minus r equal to 6. அப்போ r இருக்கிறத 6 போட்டு கழிச்சா 10 minus 6 4 ஆகிடும், r வந்து 4. ஸோ எந்த டேர்மை அதனுடைய கரஸ்பாண்டிங் ரைட் ஹேண்ட் சைட் டேர்மோட ஈக்குவேட் பண்ணால் நமக்கு r வந்து 4 தான் வரும். ஸோ அதனால் இந்த சம்மில் r மதிப்பு வந்து 4 அப்படின்னு நம்ம முடிக்கிறோம். ஸோ இப்போ இந்த சம்மை பார்த்துங்க. இந்த சம்மோட நான் வந்து இந்த வீடியோவை முடிக்கிறேன். இதுக்கு மேற்கொண்டு பயிற்சியில் இருக்கிற கணக்குகளை நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you.